எம்ஜிஆர் அவர்களை பற்றிய மேலும் ஒரு சுவாரஸ்ய தகவல். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த ஒரு சமயம் ராமாபுரம் தோட்டத்தின் முன்பு எம்ஜிஆரிடம் மனு கொடுப்பதற்காக காத்திருந்தனர். அப்பொழுது அவர்களுக்கிடையே ஒரு பெண்மணி தயங்கியபடியே நின்றிருந்தார். எம்ஜிஆரின் உதவியாளர்கள் அந்த பெண்மணியிடம் விசாரிக்க அவர் தனது விவரங்களை கூறினார். வீட்டிலிருந்து வெளிவந்த எம்ஜிஆர் அவர்கள் பொதுமக்களின் மனுக்களை பெற்றுக்கொண்டு கோட்டைக்கு செல்வதற்காக காரில் ஏற தயாரான போது அந்த பெண்மணி பற்றிய விஷயம் எம்ஜிஆரிடம் தெரிவிக்கப்பட்டது. காரில் இருந்து உடனே இறங்கி வந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த பெண்மணிக்கு வணக்கம் தெரிவித்து வரவேற்று அப்பெண்மணியின் கணவரின் உடல்நலம் பற்றி விசாரித்தார். பின்பு அவரை சாப்பிட சொல்லிவிட்டு அவரது குடும்ப நிலைமையை கேட்டறிந்த பின் தனது டிரைவரை அழைத்து அந்த பெண்மணியை வீட்டில் விட்டுவிட்டு வருமாறு கூறுகிறார். அந்த பெண்மணியும் இனி நம் கவலை தீர்ந்துவிடும் என நம்பிக்கையில் வீட்டுக்கும் கிளம்பினார். அந்த பெண்மணி தான் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் அமைச்சராக இருந்த தியாகி கக்கன் அவர்களின் மனைவி. மதுரை மாவட்டத்தில் பிறந்த கக்கன் அவர்கள் அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரரும் ஆவார். அவர் 10 ஆண்டுகள் தமிழக அமைச்சரவையில் பணியாற்றியவர். அமைச்சர் பதவி காலத்துக்கு பின்பு மக்களோடு மக்களாகவே வாழ்ந்து வந்த ஒரு எளிமையான தலைவர். வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசித்து வந்த கக்கன் அவர்களுக்கு வாடகை பணம் 170 ரூபாய் கூட கொடுக்க முடியாத ஒரு வறுமை நிலை. பல மாதங்களாக வாடகை பாக்கி இருந்ததால் அவருக்கு அதிகாரிகள் நோட்டீஸும் அனுப்பினர். ஒரு நாள் அவர் வீட்டிற்கு சீல் வைப்பதற்காக அதிகாரிகளும் வந்துவிட்டார்கள். கக்கனின் மனைவி அவர்கள் ஒரு நாள் அவகாசம் கொடுக்குமாறு அந்த அதிகாரியிடம் கூறினார். கிடைத்த அந்த ஒரு நாள் அவகாசத்தில் எம்ஜிஆர் அவர்களை சந்திக்க மிகவும் நம்பிக்கையுடன் ராமாபுரம் தோட்டம் வந்திருந்தார். அவரது நம்பிக்கையும் வீண் போகவில்லை. எம்ஜிஆரை பொறுத்தவரை யார் கஷ்டப்பட்டாலும் உடனடியாக உதவி செய்யக்கூடிய ஒரு மனம் படைத்தவர். நாட்டுக்கே தொண்டாற்றிய தியாகியின் குடும்பம் கஷ்டப்படுவது என்றால் பொறுத்து கொள்வாரா? வீட்டு வசதி வாரியத்திற்கு கக்கன் அவர்கள் கட்ட வேண்டிய வாடகை பாக்கி எம்ஜிஆர் அவர்கள் அன்றே கட்டி முடித்து விட்டார். பின்னர் அரசு சார்பில் கக்கன் அவர்களின் தியாகத்திற்கும் நற்குணத்திற்கும் மரியாதை செலுத்தும் விதமாக அவர் வாழ்நாள் முழுவதும் வசிக்க இலவச வீட்டு வசதி செய்யப்பட்டு பின்னர் அவரது குடும்பத்திற்கும் மாதம் 500 ரூபாய் அரசு உதவித்தொகை வழங்கும் என்று எம்ஜிஆர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார். இது மட்டுமின்றி ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் தன் ரசிகர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததை பார்ப்பதற்காக மதுரைக்கு சென்றிருந்தார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் கக்கன் அவர்களும் இதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை எம்ஜிஆரிடம் கூற எம்ஜிஆர் அவர்கள் உடனே சென்று கக்கன் அவர்களை சந்தித்துவிட்டு என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா என கூறி பின்னர் மருத்துவர்களை அழைத்து சிறப்பான மருத்துவ சேவையை அளிக்குமாறு கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். கஷ்டம் என்று வந்துவிட்டால் கட்சி பாகுபாடின்றி உதவக்கூடியவர் எம்ஜிஆர் அவர்களின். மேலும் இது போன்ற தகவலுக்கு MAYO MAX TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.